ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்குறோன்னா, ராகி களி இல்லாட்டி ராகி கூழ் இது வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து பெஸ்ட்டான ஒரு ட்ரிங்க்குங்க. உங்கள் உடம்பு வந்து ரொம்ப கூலிங்காக வச்சுருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு மில்லட் ட்ரிங்க்கு கூட. இன்றைக்கி வந்து நான் வந்து ராகியோட பவுட்ரு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ராகி அரைச்சி பண்ணுறதுனா கூட பண்ணலாம். பட் இதுதான் ஈஸியான மெத்தடு. ராகி பவுடர் வந்து ஈஸியாகவே நம்ம எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். நீங்கள் அதுவே கூட வாங்கிக்கலாம். இல்லை வா ராகியாக வாங்கி அதை நீங்கள் அரைச்சி பொடி பண்ணி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து இங்கே இன்றைக்கி பவுடராகவே எடுத்திருக்கேன். ஒரு ஃபுல் கிளாஸ் பவுடர் நான் எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் பவுடருக்கு வந்து ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நீங்கள் தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா அதுலேருந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம அப்புறமா தேவைப்படுறப்ப அதில் ஊற்றிக்கலாம். ஸோ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இது வந்து நீங்கள் இந்த பொடி அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கலக்கி விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிண்டுறதுக்கு ஒரு மத்து இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த பவுடர் வந்து அந்த தண்ணியோட நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு கட்டியோ எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் இனிஷியலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் அது வந்து நல்லா கிளறி விட விட ரொம்ப ஒரு சாஃப்டாக ஸ்மூத்தான ஒரு பேஸ்ட் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். என்ன செஞ்சிட்ருக்கீங்கக்கா?
ஆ களி கிண்டிக்கிட்டு இருக்கேன். ஆறிட்டு இருக்கு.
பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சைடில் இந்த களியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் நான் இங்கே தமிழ்நாடு வந்ததுக்கப்புறம் தான் இதெல்லாம் வந்து சாப்பிட்டு பழகி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால எங்கள் வீட்டில் அந்த அக்கா கிட்ட நான் செஞ்சு தர சொன்னேன். அந்த அக்கா எனக்காக எப்பவுமே செஞ்சு தருவாங்க. இந்த ராகி களி, அப்புறம் கம்பு இதெல்லாமே செஞ்சு தருவாங்க. எங்கள் அம்மாவுக்கும் இதெல்லாம் செய்ய தெரியாது. ஸோ அவங்க தான் எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அதை தான் நானும் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சிட்ருக்கேன். ஸோ இந்த களி வந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அதை க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். இப்போவும் வந்து அடுப்பு வந்து நம்ம ஃபுல்லில் தான் வச்சுருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே சிம்மில் வச்சு அது நல்லா குக் ஆனதுக்கப்புறமா நம்ம அந்த மூடியை திறந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். அடியும் எதுவும் பிடிச்சிருக்காது. ஸோ அப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் அது நல்லா கூல் ஆகணுங்க. ஒரு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து அதை வந்து ஒரு பால் பால் மாதிரி நீங்கள் பண்ண முடியும். ஸோ ஆறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம அதை வந்து பால்ஸ் மாதிரி பண்ண முடியும். உடனே செஞ்சு உடனே குடிக்க முடியாது. ஸோ உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அக்கா வந்து எனக்கு அந்த களியில் வந்து கொஞ்சம் பால் ஊற்றி தருவாங்க. ஸோ சர்க்கரை போட்டு நம்ம வேணால் குடிச்சிக்கலாம், இல்லை அதுலேயே கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம குடிச்சிக்கலாம். பட்டு நீங்கள் மோர் ஊற்றி அந்த மாதிரியெல்லாம் குடிக்கணுன்னா நம்ம வெயிட் பண்ணி அந்த களி ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் குடிச்சிங்கன்னா தான் அது நல்லாயிருக்கும். ஸோ வந்து இது ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வச்சிங்கன்னா தான் அது நல்லா ஆறும். கையில் வந்து உங்களுக்கு அந்த பால் பிடிக்கிறதுக்கு வரும். இப்போ இல்லாட்டி இந்த கரண்டியில் எடுத்து பால் மாதிரி அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ பிடிச்சி ஒரு பச்சை தண்ணியில் நீங்கள் போட்டுருங்க. நார்மலி இருக்கும் இல்லையா தண்ணி, அந்த தண்ணியில் நீங்கள் வந்து போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிங்கன்னா ஒரு ஒன் வீக் கிட்ட வச்சாலும் கெட்டே போகாது. ஏன்னா நான் ஒன் வீக் கிட்ட வச்சு கூட நான் இதை குடிச்சிருக்கேன், அதனால எதுவுமே ஆகாது. ஸோ குடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பால் எடுத்துட்டு அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். பால் எடுத்து நல்லா அது வந்து கையிலேயே வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க அந்த அக்கா. எனக்கு கையில் பண்ணால் என்னமோ மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வந்து ஸ்பூனில் பண்ணுறேன். இதில் வந்து தயிர் ஊற்றிக்கோங்க. இல்லை உங்ககிட்ட மோர் இருந்ததுன்னா மோரே நீங்கள் டேரெக்டாக ஊற்றிக்கலாம். ஆக்சுவலி மோர் தான் ஊற்றணும், நான் தயிர் இருந்தனால தயிர் ஊற்றிட்டு அதில் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதில் வந்து வெங்காயம், குக்கும்பர், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நீங்கள் குடிச்சிங்கன்னா சூப்பரான ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க்கு. இது பிகினர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா மற்றவங்களுக்குலாம் ஆல்ரெடி இது எப்படி பண்ணுறது ஆல்ரெடி எல்லோரும் குடிச்சிட்ருக்கிற ஒரு ட்ரிங்க் தான். பட் பிகினர்ஸ் என்ன மாதிரி புதுசாக இந்த மாதிரி செஞ்சு குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ராகி மாவுக்கு பதுவாக கம்பு மாவு அந்த மாதிரி என்ன மில்லட் வேணாலும் நீங்கள் போட்டு இது மாதிரி செஞ்சு ட்ரிங்க் மாதிரி நீங்கள் குடிக்கலாம். பாடி ஹீட்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப கூலிங்காக பண்ணி கொடுக்கும் பாடி. ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்க்கு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. ஸோ அந்த அன்னைக்கு நான் வந்து இதை செஞ்சு கேரளாவுக்கும் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸோ லாஸ்ட் வீக் தான் நாங்கள் இதை செஞ்சுருந்தோம். நான் வந்து கேரளாவில் எடுத்துகிட்டு போய் அங்கேயும் எல்லாருக்கும் இது பண்ணி கொடுத்துருந்தேன். சிலவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, சிலவங்களுக்கு பிடிக்கல. இந்த டேஸ்ட் அவங்களுக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. இது எப்படி இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுங்கிற மாதிரி சிலவங்களுக்கு பிடிக்கல. பட் நான் வந்து எல்லாருக்கும் கொடுத்துருந்தேன். இந்த டைம் நான் கேரளா போயிருந்தப்ப பார்த்தீங்கன்னா நல்லா மழைங்க, நல்லா மழையான ஒரு டைமு. ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. எல்லாம் ரெட் அலர்ட்டு எல்லா இடத்துலையும். ஆனால் கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த மழை டைமில் நம்மளுக்கு ட்ராவல் பண்ணுறதாகட்டும் எல்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ நாங்கள் வந்து அங்கே மௌசி ஒரு ஜூஸ் ஷாப்பு. ஸோ அங்கே எப்போவுமே வந்து அவல் மில்க்கு தான் கிடைக்கும். என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து அவல் மில்க் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அவர் போய் அதில் ஒரு அவல் மில்க் வாங்கி குடித்தாரு. எனக்கு என்னமோ அது பெருசாக பிடிக்கல.
அதுக்கப்புறம் நான் ஒரு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி எங்கள் பெரியம்மாவை பார்க்குறதுக்கு தான் நாங்கள் மெயினாக போயிருந்தோம். அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால அவங்க வீட்டுக்கு போய் அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் பார்த்து இருந்து பேசிட்டு, அவங்க வீட்டில் தான் இந்த தோட்டம்லாம் நிறைய செடி அழகாக வளர்த்திருப்பாங்க. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பாட்ஸ் வச்சு ஃபுல்லாக செடி இருக்கும். எனக்கு அங்கே எப்போ போனாலுமே வந்து ஏதாவது ஒரு செடி புதுசாக இது போட்டு வச்சுருப்பாங்க, பிளான்ட் பண்ணி ஒரு சின்னதாக வச்சுருப்பாங்க. ஸோ நான் அதை அப்படியே இங்கே எடுத்துகிட்டு வந்து ஒரு பாட்டில் ஷிஃப்ட் பண்ணால் போதும், அந்த மாதிரி அழகாக பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அவங்கள போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து எனக்கு ட்ரெஸ் எடுக்க வேண்டிய வேலையும் இருந்துச்சு. ஸோ கையோடு அங்கேயே வந்து நாங்கள் ட்ரெஸ்ஸும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் எங்கள் தோட்டத்துக்கு போயிட்டோம். ஸோ கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போயிருந்தப்போ கிணத்துல வந்து அவ்வளோ தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து கேட்டப்போ சொன்னாங்க ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு, கிணறே வந்து ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ தோட்டத்தில் வந்து கொஞ்சம் தேங்காயெல்லாம் வந்து விழுந்து கிடந்துருந்துச்சு. அவங்களும் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அந்த தேங்காயெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். வெயில் காலமாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா தேங்காய் எடுத்துகிட்டு வந்து நம்ம இங்கே காய வச்சு நம்மளே ஆட்டி நம்மளே எண்ணெய் வந்து நம்ம ஓன் யூஸுக்கு வச்சுப்போம். மழை காலங்கிறப்ப நம்ம காய வைக்கிறதுக்கோ இதுக்கெல்லாம் ஒன்றும் வழி கிடையாது. ஸோ நம்ம இங்கே எடுத்துகிட்டு வந்தாலும் வந்து நம்ம மொட்டை மாடியில் போட்டாலும் இங்கேயும் டக்கு டக்குன்னு இப்போ மழை பெஞ்சிட்ருக்குது. அதனால நம்ம வந்து ஃபுல்லாத்தையும் இதை மட்டும் எடுத்துகிட்டு தொலி மட்டும் எடுத்துகிட்டு வெளியே இருக்கிற மட்டையெல்லாம் எடுத்து அதெல்லாம் வந்து ஓர்சல் பண்ணி வச்சுட்டு தேங்காவாக மட்டும் கொஞ்சம் தேங்காய் நம்ம ஓன் யூஸுக்கு இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே ஏன் நம்ம வந்து வாங்கிட்டு இருப்போமே, நம்ம தோட்டத்திலே இருக்கிறத எடுத்துகிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதை பண்ணுறப்பவே பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே மழை பெஞ்சிருச்சு. ஸோ மழை கண்டினியூஸாக அப்படியே பெஞ்சிட்டே இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் மழை பெய்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஏதாவது சூடாக செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கார்ன் இருந்துச்சு. ஸோ ஈஸியாக பாப்கார்ன் செஞ்சிடலாமேன்னு சொல்லிட்டு பட்டர் போட்டு அந்த கார்ன்ஸை போட்டு கொஞ்சம் சால்ட்டும் போட்டுட்டு செஞ்சாச்சு, சாப்பிட்டாச்சு. இதோட நம்ம விலாகும் முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.